ஆண்டவரின் அருள்வாக்கு நம் வாழ்வின் செல்வாக்கு.
ஆண்டவரின் அருள்வாக்கு நம்முடைய வாழ்வின் செல்வாக்கு. இறை இயேசுவில் பிரியமுள்ள பாசத்திற்குரிய இறை மக்களே, திருவருகை காலத்தினுடைய மூன்றாவது வாரம் இயேசுடைய பிறப்பு விழாவுக்கான தயாரிக்கின்ற அற்புதமான காலங்கள், நேரங்கள். அதில் திருவருகை காலத்தின் மூன்றாவது வாரம் மகிழ்ச்சி ஞாயிறாக நாம் தொடங்கி இருக்கின்றோம். நாம் இருப்பதும் இயங்குவதும் ஓடுவதும் மகிழ்ச்சிக்காக. அந்த மகிழ்ச்சியை தினசரி கடவுள் கொடுத்து கொண்டே இருக்கிறார். நம்புவோருக்கெல்லாம் நலமும், தேடுவோருக்கெல்லாம் வளமும், தஞ்சம் என்று இருப்பவருக்கெல்லாம் சக்தியுமாக இருக்கக்கூடிய அந்த ஆண்டவரை நம்பி வாழ்கிற ஒவ்வொரு நாளும் மகிழ்ச்சி தான். அந்த விதத்தில் இன்றைய நாளுடைய இறை வாக்கு ரொம்ப அழகாக நமக்கு இன்னும் கூடுதலான ஒரு ஆற்றலையும் ஆறுதலையும் ஆதரவும் நம்பிக்கை மகிழ்ச்சியும் கொடுக்கிறது. அது ஒரு பாலைவனம். அந்த பாலைவனத்தில் ஒருவர் வாழ்ந்து வருகிறார். அவரை பார்ப்பதற்காக ஒருவர் வருகிறார். அந்த வந்த ஒரு புதிய நபர் அந்த பாலைவனத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற அவரிடத்தில் கேட்கிறார், கடவுள் மேல் நீங்கள் அதிகமாக ஆழமான நம்பிக்கை வைக்கிறீர்கள், கடவுள் இங்கே இருக்கிறார் என்பதை நீங்கள் எப்படி வெளிப்படுத்துவீர்கள்? இந்த பாலை நிலத்தில் கடவுள் இருக்கிறார் என்பதை எதன் அடையாளமாக வைத்து நீங்கள் வெளிப்படுத்துவீர்கள் என்று கேட்டபொழுது அந்த பாலைவனத்தில் வாழ்ந்து வந்த அந்த நபர் சற்று யோசித்து விட்டு சொன்னார், அதாவது இங்கே ஒரு விலங்கினுடைய காலடியோ ஒரு மனிதனுடைய காலடியோ தென்பட்டதென்றால் நிச்சயமாக கடவுள் இந்த இடத்தில் இருக்கிறார் என்று நான் நம்புகிறேன், அதான் அடையாளம் என்று சொல்லுகிறார். அவருடைய செய்தி இதுதான், கடவுள் என்பவர் ஒவ்வொரு நிகழ்வுகளிலும் இருந்து கொண்டே இருக்கிறார். ஆக இன்றைய நாளுடைய முதல் வாசகம் பழைய ஏற்பாட்டில் நடந்த ஒரு அழகான குறிப்பை நமக்கு ரொம்ப அழகாக ஆண்டவருடைய பிறப்பை ஒட்டி சொல்லப்பட்ட முன் வாக்கு, இறைவாக்கு உரைத்ததை தான் ரொம்ப அழகாக இன்றைய நாளுடைய முதல் வாசகம் எண்ணிக்கை நூல் புத்தகத்திலிருந்து ஒரு அழகான நிகழ்வு சொல்கிறது. அந்த அழகான நிகழ்வில் இயேசுடைய பிறப்பின் விழா முன்னுரைக்கப்படுகிறது. நீங்கள் நினைத்து பாருங்கள், ஏறக்குறைய பல நூறு ஆண்டுகளாக, பல ஆயிரம் ஆண்டுகளாக மெஸ்ஸியாவுடைய வருகை, இயேசுடைய பிறப்பானது முன்னுரைத்து கொண்டே இருக்கப்படுகிறது. அதில் இன்றைக்கு வாசிக்கப்பட்ட ரொம்ப அழகான பகுதி முதல் வாசகம். இன்றைய நாளுடைய முதல் வாசகம் இவ்வாறு சொல்கிறது. இதை புரிந்து கொண்டால் இன்னும் அழகாக இருக்கும். கடவுள் மேல் எப்படி ஆழமான நம்பிக்கை, கடவுள் எப்படி மனிதர்களை பயன்படுத்துகிறார். அதாவது இந்த நாளுடைய முதல் வாசகம் இன்றைய பின்னணி இதுதான். இஸ்ராயல் மக்கள் எகிப்தில் அடிமைத்தனைகளாக இருந்த பொழுது கடவுள் மோசேவால் யோசுவாவால் வழி நடத்தப்பட்ட பொழுது கானான் தேசத்தை நோக்கி, வாக்களிக்கப்பட்ட நாட்டை நோக்கி அவர்கள் பயணத்தை புறப்படுகிறார்கள். அப்படி 40 ஆண்டுகள் பயணம் செய்து ஏறக்குறைய கானான் தேசத்தை நெருங்குவதற்கு முன்பாக பாலாக்கு என்ற மன்னன், மோவாபு நாட்டை ஆண்ட பாலாக்கு என்ற மன்னன் பிலேயாம் என்கின்ற ஒரு பிற இனத்து இறைவாக்கினரை பயன்படுத்தி இஸ்ராயல் மக்களுக்கு எதிராக சாபத்தை சொல்ல வேண்டும். அதாவது அவனுடைய மன்னனுடைய வேண்டுதல் என்ன? சாபம். இஸ்ராயல் மக்கள் இங்கே வருவது சாபம் என்று சொல் என்று தவறாக பயன்படுத்துகிறார். இங்கே தான் ஆண்டவருடைய ஊடுருவல் ரொம்ப அழகாக ஏற்படுத்தப்பட்டு காவல் தூதர்கள் வழியாக சாபமுறைக்கு சென்ற அந்த பிலேயாம் கடவுளுடைய வார்த்தை எடுத்துரைக்கிறார். ஆசீர்வாதமாக மாறுகிறது. அவர் உரைத்த இறைவாக்கு தான். எங்கே பிற இனத்து சார்ந்த ஒரு இறைவாக்கினர் இஸ்ராயல் மக்களுக்கு சாபத்தை சொல்ல செல்லுகின்ற பொழுது அது ஆசீர்வாதமாக கடவுள் அந்த மனிதரை பயன்படுத்துகிறார். அவர் உரைத்த இறைவாக்கு தான் இன்றைய நாள் வாசிக்கப்பட்ட முதல் வாசகம். என்ன சொல்கிறார்? ரொம்ப அழகான பகுதி. யாக்கோபிலிருந்து ஒரு விண்மீன் உதிக்கும், இஸ்ராயலிலிருந்து செங்கோல் ஒன்று எழும்பும். பாருங்க, ரொம்ப அழகாக எங்கே எண்ணிக்கை நூல் புத்தகம் 22, 23, 24 அதனுடைய பகுதியை தான் இன்றைக்கு வாசிக்க கேட்டோம். இயேசு யார் விண்மீனாக வரப்போகிறார், இயேசு யார் செங்கோலாக எழும்ப போகிறார் என்று ரொம்ப அழகாக இஸ்ராயல் மக்களுக்கு மெஸ்ஸியாவுடைய வருகையை பற்றி பல நூறு பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக உரைத்த இறைவாக்குதான் இயேசுவில் நிறைவேறுவதை நாம் பார்க்கணுமாக. இயேசு யார் என்றால், who is Jesus, the star of the world. ஆக இயேசு ஆண்டவர் விண்மீனாக செங்கோலாக அவர் மெஸ்ஸியாவுடைய வருகையை குறித்து காட்டுகிறார். ஆக அன்புக்குரியவர்களே, கடவுள் மேல் நம்பிக்கை வைப்பவர்களை ஆண்டவர் கைவிடுவது கிடையாது. ஆக யாரை வேணாலும் கடவுள் பயன்படுத்தலாம். சாபத்தை கூட ஆசீர்வாதமாக மாற்றுபவர் தான் இறைவன். ஆக எப்படி இஸ்ராயல் மக்களுடைய வாழ்க்கையில் யாவை கடவுளுடைய ஊடுருவல் இருந்து இயேசுடைய வருகையை முன்னறிவித்து, அதுபோல இன்றைக்கு நமக்கும் ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சி தான். இயேசு ஆண்டவர் விண்மீனாக செங்கோலாக மகிழ்ச்சியாக ஆற்றலாக சக்தியாக இருக்க அப்படிப்பட்ட உன்னதமான இயேசுவின் பிறப்பின் விழாவை நம்பிக்கையோடு நாம் கொண்டாடுவோம். உங்களையும் என்னையும் கூட ஆண்டவருடைய பிறப்பு விழாவுக்காக இன்றைக்கும் தயாரித்து கொண்டேதான். அன்றைக்கு பிழையாமை ஆண்டவர் கருவியாக பயன்படுத்தினார். இன்றைக்கு ஒரு குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒரு குடும்ப தலைவரையும் அல்லது உங்கள் ஒவ்வொருவரையும் பங்கில் இருக்கக்கூடிய பங்கு தந்தை என்னையும் இந்த பங்கிலே ஆண்டவருடைய பிறப்பு விழாவுடைய தயாரிப்பாக தான் பயன்படுத்தி கொண்டிருக்க. இப்படியாக இயேசுவின் பிறப்பு விழா நம்பிக்கையின் திருவிழாவாக அமைந்து நல்லதொரு தயாரிப்பில் ஆண்டவருடைய பிறப்பு விழாவை கொண்டாடுவோம். எல்லோருக்கும் பிறப்பின் விழா திருவிழாவாக அமையட்டும். ஆண்டவருடைய பிறப்பின் ஆசீர்வாதம் எல்லோரும் பெற தொடர்ந்து இந்த நாட்களில் நாம் ஜெபிப்போம். இறைவனுடைய அருள் ஆசீர் நாம் ஒவ்வொருவரையும் வழி நடத்துவதாக. ஆமென்.